அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னு சொன்னா, நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப மே பதினெட்டாம் தேதி வந்து தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்த போயணுமாம். தலைவர் அண்ணாவும் அவர்கிட்ட பிள்ளை மனோகர கார்த்திக் மனோகரன் சொல்லி அவர் ரெண்டு பேரும் வந்து செய்ய போயணுமாம்னு சொல்லி. அப்ப இவ்வளவு காலமும் வந்து நீங்கள் வந்து எந்த விஷயமும் நீங்க செய்யல. பதினஞ்சு வருஷமா நீங்க எல்லாத்தையும் வந்து பொத்தி கொண்டாடு இருந்தீங்க. அப்ப இப்ப வந்து நீங்க செய்ய வார திடீரென வந்து செய்ய வாரத்துக்கு காரணம் வந்து என்னன்னு சொன்னா, நீங்க வந்து துவாராண்ட இதை வந்து உடைக்கணும்ன்றதுக்காக. அப்ப துவாராண்ட இது வந்து துவாரவா இருக்கலாம், இல்லாட்டி வேற யாரும் இருக்கலாம். சரி, ஏதோ ஒரு காரணமா அதுக்கு இருக்கலாம். அதுக்கு வந்து அது உண்மை ஒரு காலத்துல வெளிப்படும். ஆனா நீங்கள் வந்து தலைவர், நாங்க எல்லாம் சொல்றோம் வந்து, நான் இப்பவும் சொல்றேன், தலைவர் இருக்கிறார், தலைவர் வருவார் எங்களுக்கு நூறு வீத நம்பிக்கை இருக்கு. சரியா? நீங்கள் மற்றது யார் நீ என்னன்னு சொ- தெரியும் உங்களுக்கு, எது தெரியும்? எல்லாரும் வந்து தலைவரோட நின்றான், தலைவர் பக்கத்துல நின்றான், தலைவர் முன் லைன்ல நின்றான், நான் பின் லைன்ல நின்றான், தலைவர் பொடிகார்டு நின்றான், ஆஹ் அம்மா என்ன பொட்டு அம்மானுக்கு முன்னால வந்து என்ன கார் ஓடினான், வாகனம் ஓடினான்னு சொல்றீங்க. அடே, அப்ப நீங்க எல்லாம் வந்து உயிரோட இருக்கும் போது, நீங்க பாதுகாப்பா இருந்த நீங்கள் நீங்க உயிரோட இருக்கும் போது தலைவர் எங்கேடா? ஆஹ் பொட்டுவமான எங்கேடா? ஆஹ் யாருக்கு கதை விடுறீங்க? ஆஹ் நீங்க உயிரோட இருக்கும் போது, நீங்க உயிரோட இருக்கும் போது தலைவர், நீங்க உயிரோட இருந்தா தலைவர் உயிரோட இருக்கணும். நீங்க செத்து இருந்தா தான் தலைவர் வீர என்னன்னு சொன்னா உங்களை தாண்டித்தான்டாப்பா தலைவரா போகணும். ஒரு தலைவன் என்று சொன்னா பொடிகாட்ஸை தாண்டித்தான் தலைவர். பொடிகாட்ஸ் உயிரோட இருக்கும்னு சொன்னா தலைவர் உயிரோட இருக்குன்னு அர்த்தம். அப்ப நீங்க பக்கத்துல இருந்தா பக்கத்துல இருந்தா சொல்லி கொண்டிருக்கீங்க. எல்லாத்தையும் விடுவோம். அப்ப முக்கியமா வந்து தலைவன் வந்து எங்களுடைய எங்களுடைய தேசிய தலைவர் வந்து மக்களுக்கு தான் சொந்தம். எனக்கு எங்களோட மக்கள், எங்க தமிழ் மக்களுக்கு தான் சொந்தம், உண்மையான மக்களுக்கு தான் சொந்தம், உங்களுக்கு இல்ல. சரியா? அப்ப நீங்க வந்து வீர வணக்கம் செல்ற நீங்க எல்லாரும் ஆஹ் யார் கார்த்திக் மனோகரன், நீங்க வந்து போயிருக்க வேண்டியானே, போய் கடைசி டைம்ல வந்து இறங்கி இருக்க வேண்டியான ஊர்ல. ஆஹ் உங்களோட அப்பா உங்களை அனுப்பி இருக்க வேண்டியானே, எதுக்கு அனுப்பல? ஆஹ் வீர வணக்கம் செலுத்துறதுக்கு மட்டும் நீங்க இப்ப கிளம்பி கொண்டு வாரீங்க. எல்லாரும் சொல்றாங்க வந்து போய் போட்டோ ஒதுக்கிட்டு வாங்க அது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அப்படி எல்லாம் செய்யலாம், செய்யற சின்ன பிரச்சனை. இங்க வந்து என்னெல்லாம் நடந்த, நாங்க என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் சொல்ல காட்டக்கூடாது. ஆனா அதெல்லாம் செய்யற சின்ன பிரச்சனை. ஆனால் அது என்னத்துக்காக நாங்க யோசிக்கிறோம்னு சொன்னா, அங்க வந்து இப்ப என்னன்னு சொல்ல, இப்போ அங்க போனா ஒரு குழப்பம் ஒன்று வரும், மற்றது கணக்கு போட்டோ இருக்கு, புகைப்படங்கள் இருக்கும், அதுகளுக்கு வந்து சேதங்கள் விளைவிக்க கூடாது, அங்க வர மக்களுக்கு ஒரு அப்ப அது கணக்கு பிரச்சனை இல்லை, யோசிச்சு தான் விட்டுருக்கு. ஆனால் இப்ப இங்க வந்து பிரான்ஸ்ல வந்து பரவலா வந்து இளைஞர் குழுக்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப வந்து மே பதினெட்டாம் தேதி தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்துற, அதாவது தலைவர் அண்ணா கார்த்திக் மனோகரன் இவர் ரெண்டு பேருக்கும் மே பதினெட்டாம் தேதி வந்து இங்க வந்து கண்ணீர் அஞ்சலி, தமிழாக்கள் எங்கெங்க இருக்கணுமோ அந்த இடங்கள கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்ட போயிடும் ரெண்டு சொல்லி காய்ச்சி கொண்டிருக்காங்க. அப்ப ஒரு உள்ள ஒட்டலாம், அது வந்து ஒட்டினாலும் ஒட்டலாம், ஒட்டாமல் விடலாம். மற்ற அதுக்கு சப்போர்ட்டாகி இங்க வேற ஒரு நாடுகள் இருக்கிறாக்களுக்கு மக்களால் எதிர்ப்பு வரும். அதையும் நீங்கள் வந்து கண்டிப்பா யோசிச்சு முடிவெடுக்க வேண்டியது உங்களோட இது. என்ன சொன்னா எல்லாத்தையும் வந்து நீங்க வந்து கண்மூடித்தனமா மக்கள் கேட்க மாட்டாங்க என்று சொல்லி நீங்க கடைசி வரையும் செய்யலாது. மக்கள் வந்து உங்களை பார்த்து கொண்டாண்டு இருக்கிறாங்க. சரியா? முக்கியமா வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நீங்கள் வந்து இதை செய்யறதுக்கு நீங்க முடிவெடுக்க இயலாது. ஏன்னு சொன்னா நீங்க முடிவெடுக்க இயலாது. ஏன்னு சொன்னா எங்களுக்குன்ற ஒரு அமைப்பு இருந்தது, எங்களுக்கு ஒரு இது இருந்தது. அந்த அமைப்பு தான் முடிவெடுக்கணும், அந்த அமைப்பு தான் முடிவெடுக்கணும். அப்ப அந்த அமைப்பே ஒற்றுமை இல்லாம இருக்கு இல்லையா? அது சரி, எல்லாம் ஒற்றுமை இல்லாம இருக்கு, அமைப்புகள் ஒற்றுமை இல்லாம இருக்கு. ஓகே, அந்த ஒற்றுமையை வந்து நாங்க குலைக்க இயலாது. விளங்குதா? அந்த ஒற்றுமையை வந்து நாங்க குலைக்க இயலாது. அப்ப முதல்ல வந்து இந்த அமைப்புகள் வந்து என்ன செய்யணும், ஒற்றுமையாகணும். ஒற்றுமையாகி தலைவருக்கு நீங்க இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொன்னா மக்கள் எல்லாம் ஒத்துக்கொண்டு அதுக்கு பிறகு நீங்க முதல்ல வந்து நீங்க முடிவெடுக்க முடியாது, யாருமே முடிவெடுக்க முடியாது. த தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்துற இது வந்து முடிவெடுக்க முடியாது. இப்ப வந்து பிரான்ஸ்ல கார்த்திக் மனோகரனுக்கும் தலைவர்ட்ட அண்ணாண்ட இதுக்கும் வந்து கண்ணீரஞ்சலி போஸ்ட்ல ஒட்டுறதுக்கு இளைஞர் குழுக்கள் வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கு. ஆஹ் அது வந்து எவ்வளவு உங்களுக்கு அவமானம்ன்றதை வந்து நீங்க புரிஞ்சு கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். மற்றது இப்ப அதாவது தலைவர்ட்ட அண்ணாக்கு அண்ணாண்ட மகனுக்கும் வந்து கண்ணீரஞ்சலி ஒட்டுறதால வந்து மக்களை நீங்க தப்பு சொல்லி, ஏன்னு சொன்னா நீங்க உண்மையான ஒரு தலைவர்கிட்ட அண்ணா சகோதரன் இன்றைக்கு வீர வணக்கம் செலுத்துற அளவுக்கு நீங்க வந்து உரிமை கொண்டாடுறீங்கன்னு சொன்னா நீங்க கடைசி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உங்க மகனை நீ அனுப்பியிருக்கலாம், ஊர்ல போய் சண்டை பிடிச்சிட்டு வான்னு. சண்டை பிடிச்சிட்டு வந்து இங்க வந்து வீர வணக்கம் செலுத்தி இருந்தா மக்கள் எல்லாம் பின்னாடி இருப்பாங்க. அப்ப நீங்க அது கூட செய்யல. சோ வந்து நீங்க வந்து யோசிச்சு முடிவெடுங்கோ. நன்றி, வணக்கம்.